ராமான்னு சொன்னா நன்மையும் செல்வம் நாளும் நல்குமேனா. 31 நாள் வேலை செய்துதான் சம்பளம் வாங்கணும் இல்லை. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்று ராமான் ரெண்டே வார்த்தை, 8 வரி. ஓம் நமோ நாராயணா அஷ்டோத்திர மந்திரம். 8 எழுத்து சொல்றதுக்கு வாய் வலிக்குதுங்க, நேரம் இல்லைங்க, ஆஃபீஸ் போகணும், பிஸ்னஸ் பார்க்கணும். சரி, தள்ளுபடி, ஆடி மாதம் தள்ளுபடி, டிஸ்கவுண்ட் சேல்ஸ், ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீ. பழசெல்லாம் விற்றுருவான், பார்த்துருப்பீங்க டி நகரில். அதை வாங்க கூட்டம் அலைமோதும். சரி, 6 எழுத்து மந்திரம் ஓம் சரவண பவா முருகன். பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை சேற்றை கெழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அருணகிரிநாதர் சொல்றார். முருகனுடைய திருவடிய 6 எழுத்து மந்திரம். வாய் வலிக்குதுங்க, நேரம் இல்லைங்க, நான் நிறைய சீரியல் தொடர்காட்சி பார்க்கணும், பிஸ்னஸை பார்க்கணும். பார்க்கில் போய் எங்களை மாதிரி முதியோர்களாக இருந்தால் பார்க்கில் தான் அரசியல் பேசுவோம். அவர் வாழப்பாடி சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை. ஆனால் 6 எழுத்து மந்திரத்தை சொல்ல மாட்டோம். சரி, தள்ளுபடி, அடுத்துலேயும் டிஸ்கவுண்ட்டு. விற்கிற பொருளெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆடி மாதம் விற்காத பொருளெல்லாம் சென்னை சில்க்கு ஜிஆர்டிலாம் விற்றுருவாங்க. அப்படி 5 எழுத்து ஓம் நமச்சிவாய். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அழணும். தெய்வத்துக்கிட்ட வந்தோம்னா நம்முடைய வேலைக்காரங்களா அம்மா அம்பாள் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும். ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கினும் ரிக் யஜூர் சாம அதர்வணம் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். என்ன நியாயம் எழுதியிருக்கார் பாருங்க. அப்படி 5 எழுத்து மந்திரம், பஞ்சாட்சரம், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பஞ்சம். அதுதான் ஆஞ்சநேய சுவாமியம். அவர் எதை தாண்டினார்? அஞ்சிலே ஒன்றை தாண்டினார். அஞ்சிலே ஒன்றையே, அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து. அப்ப எல்லாமே பஞ்சபூதம், நிலம் நெருப்பு நீர் காற்று ஆகாயம்தான். அம்பாள் பராசக்தி நெருப்பாக இருக்கிறார். தாய் அவதான். அவ கருவறையிலேருந்து தான் நாமெல்லாம் வந்திருக்கிறோம். அவதான் மூல முதல். அவகிட்ட இருந்து தான் எல்லாருமே, சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாருமே வந்ததே அந்த தாய்கிட்ட இருந்தா. அதனால்தான் நாம தாய் நாடுன்னு வைக்கிறோம். பெரியப்பா நாடு, சித்தப்பா நாடு, அண்ணி நாடு, தங்கச்சி நாடு, கொழுந்தியார் நாடு எல்லாம் உண்டு அங்கேயாவது. தாய் நாடு, மதர்லேண்ட். மொழி கூட பாருங்க, தாய்மொழி. பெரியப்பா மொழி சித்தப்பா மொழினா தமிழுக்கு வச்சிருக்கிறோம். என்ன மொழி வச்சிருக்கிறோம்? தாய்மொழி. தாயை வணங்குகின்ற ஒரே மதம் இந்து மதம் தான். தாயை போற்றுகின்ற ஒரே மதம் இந்து மதம்.